அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. நூல்காஞ்சி இணைய வழியில் நாம் தொடர்ந்து தமிழ் அறிஞர்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நூல்காஞ்சி இணைய வழியில் இந்த அறிஞர் பெருமக்களை வாரந்தோறும் கேட்டும் கண்டும் மகிழும் நூல்காஞ்சி இணைய பெருமக்களுக்கு, இணையதள பெருமக்களுக்கு என் அன்பின் பெருவணக்கம். நூல்காஞ்சி இணையதளத்தில் இன்றைய வாரம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர் மு. இராகவ ஐயங்கார் ஆவார். மு. இராகவ ஐயங்கார் பாண்டிய நாட்டில் காரைக்குடிக்கு அருகே இருக்கக்கூடிய அரியக்குடியில் 1878ஆம் ஆண்டு பிறந்தார். 76 வயதிலும் தனது மனைவி, மக்கள், மருமகன் ஆகியவர்களையெல்லாம் இழந்து துயருற்ற நேரத்திலும் கூட இடைவிடாது தமிழ் பணி செய்த பேரறிஞர் மு. இராகவ ஐயங்கார் ஆவார். மு. இராகவ ஐயங்கார் மிகுந்த சோகத்தில் இருந்தபோது கூட தனது கம்பராமாயண பதிப்பு பணியை இடைவிடாது செய்தார். பெரிய அறிஞர் பெருமகன், ஆராய்ச்சிக்காக தமது வாழ்நாளையே அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தகையாளர் என்று மு. ராகவையங்காரை சொல்லலாம். மு. ராகவையங்காருடைய வாழ்க்கையை தேடிச் செல்கிற போது அது சேதுபதி பரம்பரையோடு, ராமநாதபுர சேதுபதி பரம்பரையோடு நெருங்கிய உறவு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பரம்பரையாக இருக்கிறது. முத்துராமலிங்க சேதுபதி ராமநாதபுர சேதுபதியிலேயே எல்லாருக்கும் பரிச்சயமானவர், தெரிந்தவர். அந்த முத்துராமலிங்க சேதுபதிக்கும் கிருஷ்ண ஐயங்காருக்கும் ராமேஸ்வரத்துல சொக்கட்டான் மண்டபம்னு ஒண்ணு இருக்கு. சொக்கட்டான் மண்டபம். அந்த சொக்கட்டான் மண்டபத்துல ரெண்டு பேருக்கும் திருவுருவ சிலைகள் இருக்கிறது. முத்துராமலிங்க சேதுபதிக்கும் இருக்கு, அந்த கிருஷ்ண ஐயங்காருக்கும் இருக்கு. அந்த கிருஷ்ண ஐயங்கார் வந்து துணை அமைச்சராக அந்த சேதுபதி சமஸ்தானத்துல இருந்தார். அவருடைய பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, ராமேஸ்வரம் சிறந்த பெரும் திருக்கோவில். அந்த திருக்கோவிலுக்கே மிகுந்த சிறப்பை தருவது வந்து அந்த மூன்றாம் பிரகாரம் தான்.
அந்த மூன்றாம் பிரகாரத்தை வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு பொறியியல் கட்டுமான பணி வாய்ந்தது அந்த ராமேஸ்வரம் மூன்றாம் பிரகாரம். அந்த மூன்றாம் பிரகாரம் கட்டும் போது அந்த நிர்வாகத்துல தலைமையில இருந்தவர் வந்து கிருஷ்ண ஐயங்கார். அதை கட்டியதுல அவருக்கு பெரும் பங்கு உண்டு கிருஷ்ண ஐயங்காருக்கு. அந்த கிருஷ்ண ஐயங்கார் வந்து அந்த ராமநாதபுரம் சமஸ்தான பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருமாலிருஞ்சோலையில போய் தனது ஓய்வு காலத்துல இருந்தாரு. அவருடைய நேரடி பேரன் தான் நாராயண ஐயங்கார். அந்த நாராயண ஐயங்காருக்கு 3 பிள்ளைங்க. முதல் பையன் பேரு முத்துச்சாமி, அப்புறம் கிருஷ்ணன், அப்புறம் பத்மாசினி அம்மா. இந்த முத்துச்சாமி ஐயங்காருடைய ஒரே புதல்வர் தான் மு. ராகவ ஐயங்கார். இந்த பத்மாசினி அம்மாவுடைய பையன் தான் ரா ராகவ ஐயங்கார். ரெண்டு பேருமே மு. ராகவையங்காரும் சரி ரா ராகவையங்காரும் சரி மிகப்பெரிய தமிழ் அறிஞர்கள். இந்த மு. ராகவையங்காருடைய அப்பா முத்துசாமி அவர்கள் கன்னடம் தெரிந்த தமிழ் அறிஞர், மிகச்சிறந்த தமிழ் அபிமானி. அவர் பாண்டித்துரை தேவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவர். பாண்டித்துரை தேவருக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த பெருந்தகையாளர் முத்துசாமி ஐயங்கார். அந்த முத்துசாமி ஐயங்கார் வந்து தனது மகன் ராகவ ஐயங்காருக்கு 14 வருடங்கள் தமிழை கற்பித்தார். அப்பா கிட்டேயே தமிழ் படித்த பெருமைக்குரியவர் மு. ராகவ ஐயங்கார் அவர்கள். 14 ஆண்டுகள் தமிழ் சொல்லி கொடுத்திருக்காரு. அந்த மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதின்னு ஒண்ணு இருக்கு. மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதி அப்படிங்கிறத முத்துசாமி ஐயங்கார் வந்து கொடுத்தவர். இன்னைக்கும் வைணவ சம்பிரதாயத்தை கடைபிடிக்கக்கூடிய பெருமக்களால் அந்த மணவாள மாமுனிகள் நூற்றந்தாதி கொண்டாடப்படுகிறது. அந்த முத்துசாமி ஐயங்காருடைய பையன்தான் மு. ராகவையங்கார் அவர்கள். அந்த மு. ராகவையங்கார் வந்து மிகச்சிறந்த ஆராய்ச்சி அறிஞராக திகழ்ந்தார். ஆராய்ச்சி நூல்களை ரொம்ப அதிகமாக அவர் வெளியிட்டார். மு. ராகவையங்காரை பத்தி 1907 வந்து வஉசி அவர்கள் மிகச்சிறந்த வாழ்த்தை நல்கி இருக்கிறார். அதுல வந்து அவர் மிகச்சிறந்த ஆராய்ச்சியாளர் என்று வஉசி குறிப்பிடுகிறார். இப்ப பொதுவாவே யாரு யாரை சிறப்பிக்கிறார் அப்படிங்கிறதா முக்கியம். வஉசி போன்ற ஒரு பெரிய தலைமகன், தமிழ்தாயினுடைய திருப்புதல்வன், மிகச்சிறந்த விடுதலை போராட்ட வீரர் வந்து மு. ராகவையங்காரை வந்து பெரிய ஆராய்ச்சியாளர், ஆராய்ச்சி அறிஞர் என்று போற்றி இருப்பதை நான் மிகச்சிறந்த பேராக கருதுகிறேன். வஉசி மாதிரிலாம் யாரங்க பார்க்க முடியும்? யாரை பார்க்க முடியும்? அப்பேற்பட்ட இவர் புகழ்ந்துரைக்கிறார். அப்புறம் அதே ஆண்டுல வந்து மகாகவி பாரதி வந்து மு. ராகவையங்கார சொல்லும் போது, உங்கள் பாண்டித்தியத்தை நான் புகழவில்லை, உங்களது கல்வி அறிவு தமிழர்கள் அறிவார்கள், உங்க பரிசுத்தமான உள்ளத்துக்குள்ள பூத்து இருக்கக்கூடிய அந்த விடுதலை பெருமைகளை, இந்திய நாட்டினுடைய சுதேச பக்தியை நீங்கள் வளர்த்து கொண்டிருப்பதை வந்து நான் மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறேன்னு நாளிதழில் எழுதியிருக்காரு. இந்த குறிப்பெல்லாம் வந்து பார்க்கிற போது மு. ராகவையங்கார் வந்து மிகச்சிறந்த ஒரு விடுதலை போராட்ட வீரர், தமிழ் அறிஞர் என்றெல்லாம் பாரதியாரே இப்படி எழுதியிருக்காரு. நீங்க வந்து உங்க தமிழ் அறிவை மகாகவி பாரதியாரே மு. ராகவையங்காரை வந்து இப்படி புகழ்ந்து உரைத்திருப்பதை படித்த பிறகு மு. ராகவையங்காரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். மு. ராகவையங்கார் மிகச்சிறந்த நூல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேளிர் வரலாறு, சேரன் செங்குட்டுவன், அப்புறம் ஆழ்வார்கள் பற்றிய ஆராய்ச்சி நூல், இதெல்லாம் வந்து அவருடைய மிகச்சிறந்த நூல்கள். அதுல வந்து அப்புறம் சாசன தமிழ் அறிஞர் சரிதம், சாசன தமிழ் அறிஞர் சரிதம் அப்படிங்கிறது மு. ராகவையங்காருடைய நூல்களிலேயே மிகச்சிறந்த நூல் என்று சொல்லலாம். ஆழ்வார்கள் ஆராய்ச்சி என்பது வந்து ஆழ்ந்து எல்லாரும் படிக்க வேண்டிய நூல். ஆழ்வார்களை பற்றிய ஆராய்ச்சி. தொண்டரடிப்பொடி ஆழ்வார் எந்த ஆண்டில் பிறந்தார், ஆண்டாள் எந்த ஆண்டில் பிறந்தார், பெரியாழ்வார் எந்த ஆண்டுல வாழ்ந்தார் அப்படின்னு ஆழ்வார்களை பற்றிய அந்த காலநிலை ஆராய்ச்சி நூல் வந்து மு. ராகவையங்காருக்கு மிகுந்த பெருமை சேர்ப்பது. அப்புறம் மு. ராகவையங்கார் வந்து கேரளாவில் வாழ்ந்த காலத்தில் பேசிய உரைகள் எல்லாம் வந்து aspect of Kerala from Tamil literature என்று ஆங்கிலத்துல வெளிவந்திருக்கிறது. அப்புறம் அவரு சென்னை பல்கலைக்கழகத்துல வந்து ஆற்றிய உரை வந்து கல்வெட்டு ஆராய்ச்சி பற்றியது. சென்னை பல்கலைக்கழகத்துல அவரு இந்த கல்வெட்டு ஆராய்ச்சி நூல்களை பத்தி பேசிய உரை வந்து மிகச்சிறந்த உரை. அப்புறம் இலக்கிய கட்டுரைகள், அந்த இலக்கிய கட்டுரைகளையும் ஆராய்ச்சி கட்டுரைகளையும் அண்ணாமலை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. அப்புறம் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அதை வந்து பாடத்திட்டத்திலேயே வைத்திருந்தது என்பது நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த சென்னையில வந்து அவர் அந்த பேசிய உரை வந்து மிகச்சிறந்த உரை. அது வந்து சாசன தமிழ் அறிஞர் சரித்திரம் அப்படிங்கிற அந்த புத்தகம். அதுல அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா, தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை பற்றிய செய்திகளை எல்லாம் மிகுந்த ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அந்த கல்வெட்டுகள்ல சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய இலக்கியங்களை எல்லாம் தனியா பிரிச்சு எடுத்தார். கல்வெட்டுகளுக்குள்ள என்னென்ன இலக்கியங்களை பத்தி சொல்லியிருக்கு, அந்த கல்வெட்டுக்குள்ள உள்ள வந்து எந்தெந்த தமிழ் புலவர்களை பத்தி சொல்லியிருக்கு, அந்த புலவர்களை பற்றிய செய்தி என்ன, அந்த இலக்கிய பாடல்கள் என்ன அப்படின்லாம் அவர் தொகுத்தாரு. இப்படி அவர் தொகுத்தது வந்து 85 புலவர்களை பற்றி கல்வெட்டு சாசனங்கள்ல இருந்து தேடி எடுத்திருக்கிறார். இதெல்லாம் நூலாக இருக்கிறது. இதை வந்து சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறது, அண்ணாமலை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிறது. மு. ராகவையங்காருடைய நூல்ல சேரன் செங்குட்டுவன் வந்து மிகச்சிறந்த நூல். இந்த தமிழ் சாசன பெருந்தொகைங்கிறது மிகச்சிறந்த நூல். சேரன் செங்குட்டுவனை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா மு. ராகவையங்காருடைய நூலை படிச்சா போதுங்க. சேரன் செங்குட்டுவனை பற்றிய நூலுக்காகவே மு. ராகவையங்கார் கொண்டாடப்பட வேண்டியவர் என்று நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து அவர் கல்வெட்டுகள்ல இருந்து இந்த புலவர் பெருமக்களை எல்லாம் தேர்ந்தெடுத்து எழுதினார் பாருங்க. அந்த புலவர் பெருமக்களை பற்றிய செய்திகள், அந்த செய்யுட்களை எல்லாம் தொகுத்தது வந்து மிக அரிய பணி, யாரும் செய்திட முடியாத பணி. அதனாலதான் அவரை வந்து மிகப்பெரிய ஆராய்ச்சி அறிஞர் என்று எல்லாரும் தமிழ் பேருலகமே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அவர் வந்து பல ஒரு 76 வயதுல எல்லாரையும் உறவினர்களை எல்லாம் இழந்து துன்புற்ற நேரத்தில் கூட தனது ஆராய்ச்சியை வந்து தொடர்ந்தார், தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தார். அவர் வந்து செந்தமிழ் அப்படின்னு ஒரு நாளிதழ் வந்தது, அதுல வந்து ஆசிரியராக இருந்தார். அப்புறம் மதுரை சங்கத்துல வந்து ஆசிரியராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பணியாற்றினார். அப்புறம் லயோலா பல்கலைக்கழகத்துல வந்து வருகை தரு பேராசிரியராக இருந்திருக்கிறார். திருவிதாங்கூர் பல்கலைக்கழகத்துல வந்து வருகை தரு பேராசிரியராக இருந்திருக்கிறார். இது போல நிறைய தமிழ் அமைப்புகள்ல இருந்திருக்கிறார். தமிழ் மாத இதழ்கள்ல வந்து ஆசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். வெறும் தமிழாசிரியராக மட்டும் இல்லை, இதழாசிரியராகவும் இருந்திருக்கிறார். தமிழாசிரியராகவும் இருந்து கொண்டு இதழாசிரியராகவும் இருந்து கொண்டு மிகப்பெரிய மு. ராகவையங்கார் வந்து தமிழ் பணி செய்திருக்கிறார். இந்த அவருடைய 60வது பிறந்த நாள் போது அவருக்கு மதுரையில வந்து மிகப்பெரிய பாராட்டு விழா நடந்திருக்கிறது. அந்த பாராட்டு விழாவில் வந்து உவே சாமிநாத ஐயர் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை நிகழ்த்தியதும், அவருக்கு ராவ் சாஹிப், ராவ் பகதூர் அப்படின்னு பட்டம் வழங்கியிருக்காங்க. அந்த பட்ட அந்த விழாவில வந்து மு. ராகவையங்கார் அவர்கள் ஆற்றிய ஒரு ஏற்புரையும் தமிழ் அறிஞர்களால் இன்றைக்கும் பேசப்படுவதை நான் வந்து புத்தகங்களில படித்து தெரிந்து கொண்டிருக்கிறேன். மு. ராகவையங்காருடைய எழுத்துக்கள், அவர் தந்திருக்கக்கூடிய அந்த கால ஆராய்ச்சி கட்டுரைகள், சேரன் செங்குட்டுவன் பற்றிய கட்டுரைகள், தமிழ் சாசன சரிதம் எல்லாம் வந்து அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து தமிழ் பெருமக்களால் வந்து மறுவாசிப்புக்கு உள்ளாக்கப்பட வேண்டும். ஏன்னா இந்த கல்வெட்டுக்கள்ல இருந்து அவர் நமக்கு தந்திருக்கக்கூடிய கட்டுரைகள் வந்து காலத்தால் மறக்க முடியாது. அவர் மட்டும் இந்த கல்வெட்டுகள்ல இருந்து அந்த புலவர் பெருமக்களுடைய அந்த செய்திகளை வந்து தொகுக்காமல் போயிருந்தால் அந்த புலவர்களை பற்றி ஒரு வரி கூட நமக்கு தெரியாமலே போயிருக்கும். 85 புலவர்களையும் அவர்களை பற்றிய செய்திகளையும் அவர்கள் தந்த பாடல்களையும் அவர் தொகுத்திருக்கிறார் பாருங்கள். அப்புறம் அந்த சேரன் செங்குட்டுவனை பற்றிய நூலை தான் வந்து நான் வந்து 2 ஆண்டுகளுக்கு முன்னால படித்தேன். மு. ராகவையங்கார் எழுதியிருக்கக்கூடிய அந்த சேரன் செங்குட்டுவன் என்ற நூல் வந்து மிக அரிய நூல் என்று சொல்லுவேன். அது வந்து தமிழர்களால் மீண்டும் படிக்கப்பட வேண்டும். அப்புறம் வந்து இந்த ஆழ்வார்களை பற்றிய கால ஆராய்ச்சி உரையும் படிக்கப்படணும். இந்த நூல்களுக்காகவே மு. ராகவையங்கார் வந்து கொண்டாடப்பட வேண்டியவர் என்று கூறி நூல் காஞ்சி பெருமக்களுக்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.